சந்தோஷமோ துக்கமோ வேற யாரோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம இந்த பொம்மலாட்ட ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுவோம். எல்லாருமே ஒரு சட்டத்தை வச்சிருப்போம், இப்படிதான் இருக்கணும் என் தாய், இப்படிதான் இருக்கணும் என் குழந்தை, இப்படிதான் இருக்கணும் என் மனைவி. அந்த சட்டத்துக்குள்ள அவங்க பிக்ஸ் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை ஆரம்பிச்சிடும். கஷ்டங்கள் அதிகமாகுது, என்னோட உடல் உபாதை கூட அதிகமாகுது. இதுமே வந்து அதிகத்தை கொடுத்து அந்த சிகரத்தை தொட்ட பிறகுதான் அதனோட இது வந்து இறங்கும், தாக்கம் இறங்கும். சில பேர் அந்த மூன்று பள்ளத்தாக்கு வரைக்கும் தானாகவே வர முடியும். ஆனா இந்த நாலாவது பள்ளத்தாக்குல ஒரு குருவின் கைடன்ஸ், அவரோட ஒளி நமக்கு தேவைப்படுது. சுடுகாட்டுல போறப்ப திடீர்னு ஒரு பேயை சந்திச்சிடுற. அந்த பேயை சந்திச்ச ஒரு கணம் உன் மொத்த உடலையும் ஒரு அதிர்வு ஏற்படுது. அப்போ ஒரு சந்தேகம் வரும் உனக்கு, இப்ப நான் பார்த்தது நிஜமாவே பேய்தானா அப்படின்ற ஒரு சந்தேகம். அது உள் உள்ள ஆழம் வரைக்கும் போகும். இணைந்திருக்கும் ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிமையான மாலை வணக்கம். இந்த மூன்றாவது பள்ளத்தாக்குல நான்கு தடுப்பு சுவர்கள். அது நான்கு மட்டும் இல்ல, நிறைய தடுப்பு சுவர்கள் இருக்கு. நமக்கு கொஞ்சம் எளிதா புரியக்கூடிய தடுப்பு சுவர்கள். அது ஏன் அப்படி சொல்றாங்க, அதை முக்கியமான அதை நமக்கு தடுப்பு சுவர்னே தெரியல. அந்த தடுப்பு சுவர் இருக்குதுன்னு தெரிஞ்சாதானே நம்ம அதை தாண்டணும்னு நினைப்போம். முதல் ரெண்டும் பாத்தீங்கன்னா பருப்பொருளா இருக்கிற தடுப்பு சுவர். அந்த பொருட்கள், வீடு, பணம், செல்வம், அந்த ஆசைக்குரிய எல்லாமே அது ஒரு பருப்பொருளா இருக்கிறது. அது கிடைச்சா நமக்கு சந்தோஷம்னு நினைக்கிறோம், கிடைக்கலன்னா துக்கம்னு நினைக்கிறோம். சந்தோஷமோ துக்கமோ வேற யாரோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம இந்த பொம்மலாட்ட ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுவோம். அப்ப ஒருத்தர் நமக்கு சந்தோஷம் கொடுப்பாங்க, இல்ல துக்கம் கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடக்கூடிய பொம்மலாட்ட பொம்மையா நம்ம அந்த மாதிரி நம்ம யோசித்தோம்னா நம்ம யாரோ நமக்கு துக்கம் கொடுக்குறாங்க நம்ம யோசிக்கவே மாட்டோம். இந்த பொருட்கள் தான் நமக்கு சந்தோஷம் கொடுக்குதா? இல்லப்பா எனக்கு வந்து பொருள் மேலெல்லாம் அவ்வளவா ஆசையே இல்லை, ஆனா எனக்கு என் ஃப்ரெண்டு, என் மனைவி, என் குழந்தைங்கன்னா உயிர் அப்படின்னு சொல்றோம். எல்லாருமே ஒரு சட்டத்தை வச்சிருப்போம், இப்படிதான் இருக்கணும் என் தாய், இப்படிதான் இருக்கணும் என் குழந்தை, இப்படிதான் இருக்கணும் என் மனைவி. அந்த சட்டத்துக்குள்ள அவங்க பிக்ஸ் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு கணமும் புதியதானது, ஒவ்வொரு கணமும் வேறானது. அது எப்படி ஒரு சட்டத்துக்குள்ள ஒரு ஒரு ஜீவனை போய் அடக்க முடியும்? அதனால மனது அந்த மனிதர்களை தாண்ட முன்னாடி அந்த மனிதர்கள் பொருட்கள் ரெண்டும் அந்த பருப்பொருளுக்கான தடு தடுப்பு சுவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா மனதும் ஆணவமும்னு சொல்றோம். இதுல ஏன் அந்த ஆணவம், அதாவது அகங்காரம், அந்த அகங்காரம் இருக்கிறதுலே பெரிய தடுப்பு சுவர்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நமக்கு தெரியும். நான், எனது. இந்த எனதுங்கிறதுலாம் மமகாரம் அப்படின்வாங்க, நானுங்கிறதுலாம் அகங்காரம். இந்த நானுங்கிறத விட எனதுன்றதை நம்மளால கைவிட முடியும். எனக்கு வீடு தேவையில்லைப்பா, எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் உறவுகள் மேல அப்படி ஒரு பந்தமோ பாசமோ இல்லை, இயல்பா எடுத்துக்கிறேன். என்னோட மனது கூட கூட நான் வந்து என்னால வென்று வர முடியுது. ஆனா நான் அப்படிங்கிறது இருக்கிறதுன்னு அறியறதுக்கே ரொம்ப கஷ்டம். அதுல ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா, எளிமையா இருக்கிறதுல கூட போட்டி போடுவோம் நம்ம அந்த நான்ன்ற விஷயத்துல. அதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய அரசன் இருந்தாரு. அவரு போய் கோயில் கிட்ட அந்த கடவுள் கிட்ட போய் வேண்டுறாரு, கடவுளே நான் உலகத்திலே மிகப்பெரிய பாவி, எனக்கு நீ வந்து எப்படியாவது ஒரு இதை கொடு, சமாதானத்தை கொடு, நான் அவ்வளவு பாவம் பண்ணிருக்கேன், இருக்கிறதுலே நான் பெரிய பாவி அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல ஒரு பிச்சைக்காரன் வரான். அவன் வந்து சொல்றான், கடவுளே நான் தான் உலகத்திலே மிகப்பெரிய பாவி, எனக்கு வந்து என்ன உன்னோட கருணையை கொடு, எப்படியாவது என்னை மீட்டுக்கொள் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த ராஜாவுக்கு அவ்வளவு கோபம் வருது. நான் தான் மிகப்பெரிய பாவிங்கிறேன், நீ என்ன எனக்கு போட்டிக்கு வர்ற? அதாவது நிறைய பேர் நினைப்போம் எளிமையா இருக்கிறவங்களுக்கு ஆணவம் இல்லைன்னு. எளிமையில கூட போட்டி போடுறாங்க பாருங்க. அதாவது நான் ரொம்ப எளிமையானவன், நான் வந்து ரொம்ப சிம்பிளான மனுஷன், நான் ராஜான்ற எண்ணமே இல்லை அப்படின்னு சொல்றதுல கூட நமக்கு ஒரு போட்டி வருது. லைன்ல யாரு ஃபர்ஸ்ட் இல்லைன்னா யார் லாஸ்ட், நான் தான் இருக்கிறதுலே எளிமையானவன், இல்ல நான் இருக்கிறதுலே சிறப்பானவன். ரெண்டுத்துலயுமே நமக்கு விட்டு கொடுக்க மனசு வராது. நம்மளை விட ஒரு ஸ்டெப் யாராவது இருக்காங்களான்னு. அந்த இடத்துலதான் அகங்காரத்தை பார்க்கணும். அதுல இருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்ப இந்த நாலுக்குமே நம்ம சிகரம் என்ன சொன்னோம்னா சாட்சியாக பார்க்கிறது. எப்படி சாட்சியாக பார்க்கிறது? ஒரு சின்னதா ஒரு விஷயம் வச்சுக்கலாம். ஒரு ரோஜா செடியை பாக்குறாங்க. ரோஜாவை மட்டும் பாக்குறவன் புத்திசாலி, அதுல இருக்க முட்களை மட்டும் பாக்குறவன் முட்டாள். ஆனா ரோஜாவையும் முட்களையும் சமமா பாக்குறவன் ஞானி.
அதுதான் அவர் ஓஷோ சொல்ற அந்த நண்பரும் கிடையாது பகைவரும் கிடையாது, மூன்றாவது ஒரு நிலை உண்டு. அதுதான் அந்த சமநிலையை நமக்கு பெற்றுத்தரும். அது எப்படி இந்த நாலு தடுப்பு சுவருக்கு எடுக்கலாம்னா, பொருள் இருந்தா அனுபவி, தப்பே இல்லை. ஆனா அது இல்லைன்னா நான் கஷ்டப்படுவேன்னு நீ நினைக்க கூடாது. உறவுகள் இருந்தா சந்தோஷமா இரு, ஆனா அந்த உறவுகள் இல்லைன்னா எனக்கு உயிரே போயிரும்னு நினைக்க கூடாது. அந்த மாதிரிதான் இருந்தோம்னா அந்த சமநிலை நமக்கு கிட்டும். அப்ப நம்ம அந்த நான்காவது பள்ளத்தாக்குக்கு போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டோம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அது நெக்ஸ்ட் ஒரு கிளாஸ்னே எடுத்துப்போமே. இந்த பள்ளத்தாக்கை தாண்டறதுக்கான ஒரு அனுமதி சீட்டு என்ன அப்படின்னா, சாட்சி பாவத்தோட இருப்பேன், புரிந்து கொள்வேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இந்த நான்காவது பள்ளத்தாக்குக்கு போலாம். இந்த நான்காவது பள்ளத்தாக்குல கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். துக்கங்களின் பள்ளத்தாக்கு. நம்ம இதை தியானத்துல வர்றதே எல்லாத்தையும் விட்டு அமைதியா இருக்கணும், ஆனந்தம் பெறணும்னு வர்றோம். இவர் என்னப்பா எடுத்தோடனே வைக்கிறாரு துக்கங்களின் பள்ளத்தாக்கு. ஆனா இது நியாயமா பாத்தீங்கன்னா ஆழ்ந்து தியானம் பண்றவங்க எல்லாருமே சொல்ற வார்த்தை, கஷ்டங்கள் அதிகமாகுது, என்னோட உடல் உபாதை கூட அதிகமாகுது. இதுமே வந்து அதிகத்தை கொடுத்து அந்த சிகரத்தை தொட்ட பிறகுதான் அதனோட இது வந்து இறங்கும், தாக்கம் இறங்கும். அது மாதிரி இந்த நான்காவது பள்ளத்தாக்க துக்கங்களின் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறார். அப்படி என்ன துக்கம் அப்படின்னு கேட்டா, இது வரைக்கும் நீ தன் உணர்வோட இருந்த, இப்ப தன் உணர்வு இல்லாத நிலைக்கு போக போற. அதாவது இது வரைக்கும் போகாத ஆழத்துக்கு உன்னை அழைத்து செல்கிறது. இந்த ஆழம் வந்து உன்னோட இருப்பு. அந்த இருப்பை வந்து உடல், மனம், அறிவு அதை தாண்டி எட்டி பார்க்கக்கூடிய தகுதியை இந்த நான்காவது பள்ளத்தாக்கு கொடுக்குது. இந்த நான்காவது பள்ளத்தாக்கு மிக முக்கியமான பள்ளத்தாக்கு அப்படிங்கிறாரு. ஏன்னா அது நடுவுல இருக்கு. ஏழு, இந்த பக்கம் மூன்று, அந்த பக்கம் மூன்று. நம்மளோட சக்கரங்கள்ல கூட அநாதகம் நடுவுல இருக்கும். ஹார்ட் சக்கரான்னு வாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரம் இல்லையா? அந்த இடத்துலதான் நமக்கு அந்த இந்த பக்கமும் மூணு அந்த பக்கமும் மூணு நடுநிலை கிடைக்கும். இந்த நான்காவது பள்ளத்தாக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது. மூன்று மூன்று பள்ளத்தாக்குக்கு இடையில இருக்கிற ஒரு பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்குல அந்த ஆழமான இடத்துக்கு போகும்போது இத ஆன்மாவின் இருண்ட இரவு அப்படிங்கிறார். இருண்ட இரவா, நான் ஒளிய தேடி வந்தனே, இப்படி இருட்டுல தள்ளிடுச்சே அப்படிங்கிற ஒரு துக்கம் நமக்கு உள்ள எழும். அது எப்பேற்பட்ட துக்கமா இருக்கும்? முதல் முறையா இதனோட பாதகமான விஷயம், இந்த நான்காவது பள்ளத்தாக்குக்கு எதிர்மறையான விஷயம் என்ன? சந்தேகம்.
எனக்கு முன்னாடியே சந்தேகம் எல்லாம் இருக்குப்பா, கடவுள் இருப்பாரான்றோம், இருக்காங்களா இல்லையா அப்படிலாம் ஒரு சந்தேகங்கள் இருக்கு. இது அந்த சந்தேகம் இல்ல, இதுவரைக்கும் நீ அறிந்த சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்ட சந்தேகம். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் உன்னுள் எழும், நிஜமாவே இல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றக்கூடிய இடம். அவ்வளவு ஒரு ஆழமான இருப்புக்கு நீ போற. இத அறிந்ததிலிருந்து அறியாததுக்கு செல்லக்கூடியது. முடிவானது என்று நம்ம முடிவு பண்ணதிலிருந்து முடிவற்றத்துக்கு செல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம சந்திக்க போறோம். இந்த இடத்துல நமக்கு குருவின் ஒளி ரொம்ப தேவைப்படும், அவரோட கைடன்ஸ் நமக்கு தேவைப்படும். அப்ப இந்த மூன்று பள்ளத்தாக்குக்கு கைடன்ஸ் தேவை இல்லையா? சாத்தியக்கூறுகள் இருக்கு. சில பேர் அந்த மூன்று பள்ளத்தாக்கு வரைக்கும் தானாகவே வர முடியும். ஆனா இந்த நாலாவது பள்ளத்தாக்குல ஒரு குருவின் கைடன்ஸ், அவரோட ஒளி நமக்கு தேவைப்படுது. ஏன்னா உன் ஒளி மொத்தமும் நீ அந்த இடத்துல இழக்கிற. அப்ப இன்னொரு ஒளி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த பள்ளத்தாக்குக்கு வந்து பழக்கப்பட்டவர், அந்த பள்ளத்தாக்கின் தன்மையை அறிந்தவர் உனக்கு கூட இருந்தா இந்த பள்ளத்தாக்கை கடப்பது உனக்கு எளிதாக இருக்கும். இதனோட பாதகமான விஷயம் சந்தேகம்னு சொல்றோம். சந்தேகம்னா எப்பேற்பட்ட சந்தேகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. நம்ம இது வரைக்கும் பேயை சந்திச்சிருக்க மாட்டோம். பேயை சந்திக்கல அப்படின்னா பேய் இருக்கா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? நான் நம்பல அப்படின்னு இல்லையா? நம்பலை அப்படின்ற ஒரு வார்த்தையே நமக்கு வந்து ஒரு நம்பிக்கையோட மறுபக்கம் அப்படிங்கிறாரு. உண்மையிலே பேய் இல்லை அப்படின்னா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது. கடவுளை தெரியுமா, கடவுள் இருக்காரான்னு கேட்டா நம்பவில்லை அப்படின்னு ஒரு நாத்திகன் சொல்றானா அவன் இன்னும் ஆதாரத்தை தேடிட்டு இருக்கானே தவிர முழுமையான நம்பிக்கை அவன் இழக்கலன்னு அர்த்தம். சுடுகாட்டுல போறப்ப திடீர்னு ஒரு பேயை சந்திச்சிடுற. அந்த பேயை சந்திச்ச ஒரு கணம் உன் மொத்த உடலையும் ஒரு அதிர்வு ஏற்படுது. அப்போ ஒரு சந்தேகம் வரும் உனக்கு, இப்ப நான் பார்த்தது நிஜமாவே பேய்தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் அது உள்ள உள்ள ஆழம் வரைக்கும் போகும். இந்த சந்தேகம் வரும்போது நமக்கு உள்ள ஒரு பயங்கரமான ஒரு அதிர்வு வரும். இந்த சந்தேகம்தான் இந்த நான்காவது பள்ளத்தாக்குல வரும்ன்றாரு. ஏன்னா நம்ம அந்த பள்ளத்தாக்குல சொன்னோம் இல்லையா, ரெண்டாவது பள்ளத்தாக்குல ஒரு சூரியனோட ஒரு கதிரோட ஒரு வெளிச்சம், நமக்கு கடவுளோட அருளின் வெளிச்சம். இந்த இடத்துல கடவுளோட முதல் தரிசனம்.
அந்த தரிசனத்தை தாங்க முடியாம தான் நமக்குள்ள அந்த ஆழ்ந்த சந்தேகம் வருமா, நிஜமாவே நான் பார்த்தது தானா, இது நிஜம்தானா அப்படின்னு. இந்த பள்ளத்தாக்குல சிக்க வைக்கிறது முதல்ல எதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல சிக்கிறது சந்தேகம்னு சொல்லும் போது உள்ளுக்குள்ள நமக்கு மூன்றாவது பள்ளத்தாக்குக்கே திரும்பிடலான்னு தோணும். ஏன்னா அங்க தடுப்பு சுவர்கள் இருக்கு, அதனோட ஈர்ப்பு இருக்கு, நமக்கு நமக்கு தெரிஞ்ச மனிதர்கள் இருக்காங்க, வசதிகள் அனுபவிக்க நிறைய இருக்கு. இந்த துக்கம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சில பேர் சில பிறவிகளை இந்த பள்ளத்தாக்கோட நிறுத்தக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா நிறுத்தினாலும் ஒரு பிரச்சனை வருது. ஏன்னா ரிவர்ஸ்ல நம்ம திரும்புறோம் இல்லையா? அப்படி ஒருவேளை இந்த பள்ளத்தாக்கு வேண்டாம், இந்த ஒரு இதை என்னால சந்திக்க முடியல அப்படின்னு திரும்பும் போது நமக்குள்ள பெரிய பயம் ஏற்படுமா. நம்ம நினைக்கிறோம் ஒளிங்கிறதா ரொம்ப நல்லதுன்னு. பகல்ல எதுவுமே எளிதா இருக்கும், இருளை புரிஞ்சுக்கிறதா ரொம்ப ஆழமா இருக்கும். இருளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இதுல நம்ம படிப்படியா ஏறணும். ஒவ்வொரு அடியும் இங்க மிக கவனமாக வைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா உயரத்துக்கு போக ஆரம்பிக்கிறோம். பள்ளத்தாக்குன்னு சொன்னாலும் நிலைகள்ல நம்ம அது ஒரு ஒரு உயரத்துக்கு போறோம். அப்ப நம்ம உயரம் செல்ல செல்ல நமக்கு கீழே விழும்போது அபாயமும் அதிகமா இருக்கு. உடனே யாரும் பயந்துட வேண்டாம், இது எதுடா வம்பா இருக்கு, நமக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, இது எதுக்கு பள்ளத்தாக்கு போவானே, நமக்கு இதெல்லாம் பிரச்சனை வருவானே. இதற்கு ஒரு அழகான விளக்கத்தை கொடுக்கிறாரு. இங்க கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறது இது உண்மையில் இருள் அல்ல அப்படின்னு. மிகப்பெரிய பிரகாசம், சூரிய பிரகாசம். ஒரு ஒரு சூரியனை பார்த்துட்டு நம்ம கண்ணை கீழே கொண்டு போனாலே இருட்டா தெரியும். இது ஒரு ஆயிரம் கோடி உள்ள அந்த சூரிய பிரகாசத்தை நம்மளால முதல் முறையா நேர்ல சந்திக்க முடியல. அதனால நமக்கு அந்த இருட்டு தோணுது. அது உண்மையில் இருட்டல்ல, இது அற்பமான விஷயத்திலிருந்து ஆழமான விஷயத்துக்கு நம்மளை அழைத்து செல்லக்கூடிய ஒரு பயணம். இதுல கூட தூக்கத்தை நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு சிறு மரணம். அந்த தூக்கத்துக்கும் மரணத்துக்கும் இடைப்பட்டதான் இந்த சமாதி நிலை. தூக்கம்ன்றது சிறு மரணம், மரணம்ன்றது இறுதியான மரணம். அந்த ரெண்டுக்கும் நடுவுல உள்ள சமாதி நிலையத்தான் நம்ம தேடுறோம். அதாவது விழிப்புணர்வோட இருக்கக்கூடிய அந்த சமாதி நிலை, ஆதியோட சமமாக கூடிய நிலை. அந்த இடத்துல நம்மளோட உடல், மனம், அறிவு அத்தனையும் நம்மளை கைவிட்டு போகுது. அப்ப நம்மளால என்ன பண்ண முடியும்? எதை புடிச்சுக்கிறது?
இங்க இதனோட சிகரத்தை பார்ப்போம். இதனோட சிகரம் எதுனா சரணாகதி. சாதாரணமா எதை சரணாகதி கதின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா, நம்மளால செய்ய முடியல பா, நீ செஞ்சு கொடுத்துருப்பா எனக்கு, மத்த விஷயம் எல்லாம் பண்ணிக்கிறேன், இது பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு வகையில நம்ம சரணாகதின்னு நினைக்கிறோம். அது இல்ல, நம்ம இன்னும் அங்க பிடிப்பு வச்சிருக்கோம். ஆனா ஓஷோ என்ன சொல்றாரு, எல்லாரும் கேக்குறாங்க, சத்சங்கம் கேக்குறாங்க, தியானம் பண்றாங்க, புத்தகம் படிக்கிறாங்க, இது போதாதா, ஏன் நான் சரணாகதியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேக்குறவங்க இருக்காங்க அப்படின்னு அந்த ஓஷோ சொல்லும் போது சொல்றாரு. சரணாகதி நிலையை நீ சந்திக்க வேண்டிய தருணம் வரும்பொழுது சரணாகதியை நீ கற்றுக்கொள்ள முடியாது. சரணாகதின்றது முன்பே உன் இயல்பாக இருக்க வேண்டியது. முன்பே உன் இயல்புல அதை நீ கத்துக்கோ. ஏன்னா வீடு தீப்பிடிக்கும் போது நீ கிணறு வெட்ட முடியாது. முன்னாடியே நீ கிணறு வெட்டி தயாரா இருந்தாதான் அந்த வீடு தீப்பிடிக்கும் போது உன்னால தணிக்க முடியும். அப்ப அந்த சரணாகதி உனக்கு கண்டிப்பா அந்த பாதையில நீ சந்திக்க வேண்டி வரும். மொத்தமும் உன்னை கைவிட்டு போற நிலை வரும். அந்த நிலையில மொத்தத்தையும் நான் கைவிட்டாலும் இந்த சரணாகதி எனக்கு தேவை அப்படின்ற அந்த முழு சரணாகதி நிலையை அடைஞ்சோம்னா அந்த நான்காவது பள்ளத்தாக்கோட சிகரத்தை அடைஞ்சிருவோம். அந்த சரணாகதி தத்துவத்தை கொஞ்சம் முன்னையே கத்துக்கோங்க. அததான் நேத்து சொன்னாங்க இல்லையா, அராஜகம் நடக்குது, அநீதி நடக்குது, அநியாயம் நடக்குது, கடவுள் தான் படைச்சாருன்னா இது நடக்குமா? எது நடந்தாலும் எனக்கு காரணம் தெரியல, அது மட்டும்தான் எனக்கு காரணம் தெரியாத நிலையில யாரு விஷயத்தையும் கமெண்ட் பண்ண வேண்டிய ரைட்ஸ் இல்ல. முக்கியமா கடவுளோட விஷயத்துல எனக்கு நடந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு நடந்தாலும் சரி, அங்க நான் சரணாகதியை கத்துக்கிறேன்னு இங்கேயே கத்துக்கிட்டோம்னா அந்த நான்காவது பள்ளத்தாக்க அந்த சிகரத்தை நம்மளால அடைய முடியும்னு சொல்றாரு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேணும் என்றால் ஐந்தாவது பள்ளத்தாக்குக்கு நான்காவது பள்ளத்தாக்கை பற்றி கொஞ்சம் விரிவா பார்ப்போம். இன்று எனக்கு இங்கு இந்த ஏழு பள்ளத்தாக்குகள் குறித்த தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.